கவிஞர் கண்ணதாசனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. கவிஞர் கண்ணதாசன் எழுதக்கூடிய பாடல்கள் அனைத்துக்குமே ரசிகர்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பு என்பது இருந்து கொண்டுதான் இருக்கு. குறிப்பாக கண்ணதாசன் பாடல்கள் பெரும்பாலும் அவர் சந்திக்கும் காட்சிகள் மற்றும் அனுபவங்களை கொண்டே எழுதப்பட்டவை. அதனால் தான் என்னவோ காலம் கடந்து ரசிகர்களால் பாடப்படக்கூடிய பாடல்கள் ஒன்றாக கண்ணதாசன் பாடல் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணதாசன் கண்ணீருடன் எழுதிய ஒரு சூப்பர் ஹிட் பாடலை தான் இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். அதாவது 1961ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் மற்றும் சாவித்ரி நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் பாசமலர். இந்த படம் தான் தற்போது வரை அண்ணன் தங்கை உறவிற்கு ஒரு உதாரணமாக கூறப்படக்கூடிய படங்களில் ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் மொத்தம் 8 பாடல்கள் இருக்கும். அந்த நிலையில் 7 பாடல்களை ஏற்கனவே கண்ணதாசன் எழுதி கொடுத்திருக்கிறார். அதை MSV கம்போஸும் பண்ணிவிட்டாராம். ஆனால் 8வது பாடலை மட்டும் பல நாட்கள் எழுதி கொடுக்காமல் MSVயை டென்ஷன் ஆக்கி இருக்கிறார் நமது கண்ணதாசன் அவர்கள். இந்த சமயத்தில் கண்ணதாசனின் சொந்த ஊரிலிருந்து ஒரு போன் வரவே அதில் பேசிய நபர், உங்கள் தங்கைக்கு பாம்பு கடித்து விட்டது, மரணப்படுக்கையிலே மருத்துவமனையில் இருப்பதாகவும் உடனே வாருங்கள் என்றும் கூறியிருக்கிறார். இந்த சம்பவத்தை அறிந்த கண்ணதாசன் தன்னுடைய வேலைகளை அனைத்தையும் தவிர்த்து விட்டு தங்கையை பார்க்க கண்ணீருடன் கிளம்பி இருக்கிறார். இதை கேள்விப்பட்ட MSV, இனி இந்த பாடலை நாம் கம்போஸ் பண்ண மாதிரி தான், இனிமேல் வந்து நம்ம அந்த 8வது பாடலை கம்போஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி தலையிலே கை வைத்து விட்டாராம். அப்போதுதான் MSVக்கு ஒரு அதிர்ச்சியும் காத்திருக்கிறது. கண்ணதாசன் எழுதாமல் இருந்த அந்த ஒரு பாட்டின் லிரிக்கல் வரிகளை மட்டும் கண்ணதாசன் அசிஸ்டன்ட் எடுத்து வந்து MSVயிடம் கொடுத்திருக்கிறார். அதாவது பல நாட்களாக இந்த பாடலுக்கு ரிலீக்ஸ் யோசித்துக் கொண்டிருந்த கண்ணதாசன் தன்னுடைய தங்கைக்கு பாம்பு கடித்த உடனே கண்ணீருடன் ஊருக்கு செல்லும் வழியில் அவர் நினைவில் தோன்றிய வரிகளை போன் போட்டு அசிஸ்டனிடம் கூறி எழுத வைத்து MSVயிடம் கொடுக்க வைத்திருக்கிறார். அந்த பாடல் தான் இந்த படத்தில் இடம்பெற்ற மலர்களைப் போல தங்கை உறங்குகிறார் என தொடங்கும் பாடல். இந்த பாடல் கடும் வேதனையோடு கண்ணதாசன் எழுதியதால் என்னவோ தெரியல, தற்போது வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடித்த பாடலாகவே தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.